தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் தங்க பிள்ளையே, அற்புதமான என் அன்பு பிள்ளையே, வெற்றி விடியலில் என் பிள்ளை நீ மனதோடு தேடிக்கொண்டிருக்கிறாய். ஒரு நபரால் உன் வாழ்க்கையில் அத்தனை பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகிறது. உன் மனதிற்கு தெரியும் அல்லவா நீ தேடிக்கொண்டிருப்பது யாரென்று? அப்படி என் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற இந்த நபர் உன் வாழ்க்கையில் வந்த நடக்கப் போகின்ற அற்புதம் என்னவென்று என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. எத்தனை எத்தனையோ இன்னல்களுக்கு நடுவில் நீ ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை அடையப் போகிறாய் எனும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய மனது எந்த அளவிற்கு மகிழ்ச்சி அடையும் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் உன்னுடைய எண்ணங்கள் அத்தனையும் நேர்மையாக இருக்கும் பொழுது இங்கு ஒவ்வொருவரும் நிமிடத்திற்கும் உனக்கு சந்தோஷமான நிமிடங்கள்தான், உன்னால் வாழக்கூடிய நிமிடங்கள்தான். என் பிள்ளையே, எது வந்தாலும் விட்டு போகட்டும், நம்மை படைத்த இறைவன் நமக்கு துணையாக நிற்பான் என்கின்ற உன்னுடைய எண்ணம் நிச்சயமாக உன்னை எந்த ஒரு நேரத்திலும் வாழ வைக்கும் என்பதை மறந்து விடாதே. என் குழந்தையே, உனக்கு ஒருவரிடம் எவ்வளவு உரிமையுள்ளது என்று அவர்கள்தான் தீர்மானிக்க வேண்டும். நீயாகவே அவர்கள் மீது தனக்கு இருக்கின்ற உரிமையை தீர்மானித்து அதை காட்டுவாயே ஆனால் பிறகு அவமானங்களும் இழப்புகளும் தான் உனக்கு அதிகமாக மிஞ்சும். நீ ஒருவரை தேடுகின்றாய் என்றால், நீ ஒருவரை விரும்புகின்றாய் என்றால் அவர்களுக்கு உன் மீது அந்த ஈடுபாடு இருக்க வேண்டும். இல்லாது போக என் பிள்ளை நீ மட்டும் அவர்களை தேடிக்கொண்டே இருந்தால் என்ன பலன்? ஒரு நாள் அவர்களின் முன்னால் நீ நிற்கும் பொழுது அவர்கள் நிச்சயமாக அவமானப்படுத்தத்தான் போகிறார். இப்பொழுது அப்படி அல்ல. என் பிள்ளை, இந்த வாழ்க்கையில் நீ தேடுகின்றவர் உன் மீது உண்மையாக அன்பு கொண்டவர். அதனால் நிச்சயமாக என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் சந்தோஷம்தான் நிறைவாக கிடைக்கப் போகிறது. இதுவெல்லாம் நீ தெரிந்து கொண்டு உன்னுடைய இன்றைய செயலை நல்லபடியாக நீ தொடங்க வேண்டும் என்பதற்காகத்தான் உன் அப்பன் இப்பொழுது இத்தனை எடுத்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். உண்மையில் என்ன நடந்தது என்பதை வெளிப்படையாக சொல்ல மாட்டார்கள். அவர்கள் என்னதான் ஒவ்வொரு வருடத்தில் ஒவ்வொன்று கதை சொன்னாலும் உண்மையாகவே அவர்களின் வாழ்க்கையில் ஒரு வருடத்தின் கேள்வி கேட்கும் எவ்வளவு தவறு செய்தாலும் அந்த மனசாட்சி உண்மையாகத்தான் இருக்க வேண்டும். அவர்கள் செய்கின்ற செயலை தவறாக சொன்னாலும் சரி, அவர்கள் மனசாட்சி அவர்களை கேள்வி கேட்கும் என்பதை புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ உன் வாழ்க்கையை வாழத் தொடங்கிவிடு.
எப்பொழுதுமே வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும் பொழுது, தேர்வுகள் அதிகமாக இருக்கும் பொழுது, இது இல்லை என்றால் இன்னொன்று என்று எப்போதும் உன் முன்னால் நிற்கும் பொழுது வாழ்க்கையில் அலட்சியம் என்பது அதிகமாக வந்துவிடும். இதை இல்லை என்றால் என்ன இன்னொன்று நம் நினைக்கும் பொழுது புரிந்து கொள்ள வேண்டும் என்று என் குழந்தையை எப்பொழுதும் பொய்க்கு ஆரம்பம் இல்லை, ஆனால் நிச்சயம் அதுக்கு ஒரு முடிவு உண்டு. அதே நேரத்தில் உண்மைக்கு ஆரம்பம் உண்டு, ஆனால் உண்மைக்கு பேசுபவர்களுக்கு எப்போதும் முடிவு கிடையாது. என் பிள்ளை, நீ எப்பொழுதும் உண்மையை மட்டும் பேசி இந்த வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற விஷயத்தை சாதிக்க வேண்டும் அல்லவா? உன் மனதிற்கு நீ தவறு செய்து விட்டாய் என்ற எண்ணமும் உனக்குள் வந்துவிடுகிறது. அதனால் பிறகு அந்த வேதனை தூக்கி சுமக்கவே உனக்கு நேரம் சரியாக இருக்கும். உனக்கான ஆறுதலை நீயே தேடிக்கொள்வதுதான் உண்மையில் சிறந்தது. உன்னுடைய கையை உன்னுடைய கண்ணீரை துடைக்கும் மிகப்பெரிய ஒரு ஆயுதம். அதை நேரத்தில் என் பிள்ளையினர் வாழ்க்கையில் இருக்கின்ற எத்தனையோ விஷயங்கள் உன்னை வாழ வைத்து கொண்டே இருக்கும் பொழுது இங்கு நடக்கின்ற ஒவ்வொரு நன்மையும் என்னவென்று என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் சொல்கின்ற இந்த விஷயத்தை இன்று கவனத்தில் வைத்துக்கொள். எழுதும் பொழுது எப்பொழுதுமே கூர்மையாக எழுத வேண்டும். நீ பேசும் பொழுது உன்னுடைய வார்த்தையின் அர்த்தங்கள் ஆழமாக உணர்ச்சி பூர்வமாக பேச வேண்டும். ஒருவர் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை நீ கேட்கின்ற பொழுதும் பணிவாக கேட்க வேண்டும். ஒருவரிடம் ஒரு பொருளை வாங்கும் பொழுது அளவோடு தான் வாங்க வேண்டும். கொடுக்கும் பொழுது கொடுக்கலாமா என்று சிந்தித்து கொடுக்க வேண்டும். ஏனென்றால் கொடுத்துவிட்டு பிறகு ஐயோ கொடுத்து விட்டோமே என்று சொல்லி ஒரு நாளும் புலம்பிக் கொண்டே இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் நீ சிந்தித்து கொண்டிருக்கும் பிறகு யோசிக்க கூடாது என்பதில் நீ எப்பொழுதும் தெளிவாக இருக்க வேண்டும். என்னென்ன தெரியுமா? ஒருவருக்கு கொடுத்த பொருள், ஒருவருக்கு நீ கொடுக்கின்ற அன்பு, அதன் பிறகு ஒருவருக்கு நீ கொடுக்கின்ற வாக்கு, இந்த மூன்றையும் கொடுத்துவிட்ட பிறகு ஏன் கொடுத்தோம், எதற்காக கொடுத்தோம் என்று ஒரு நாளும் என் பிள்ளை நீ சிந்திக்க கூடாது. எல்லா தானங்களும் மற்றவர்களை வாழ வைக்கும், ஆனால் நிதானம் மட்டும்தான் உன்னையும் வாழ வைக்கும், மற்றவர்களையும் வாழ வைக்கும் என்பதை எப்பொழுதும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சில நேரங்களில் சில மனிதர்களின் அமைதியாக சென்று விடுவார்கள், மிகவும் நல்லது. அதனால் எப்பொழுதும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதில் என் பிள்ளை அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். அனுபவங்களை சேகரித்து வைத்து இரு இனி வரும் நாட்களில் எச்சரிக்கையோடு செயல்படுவதற்கு இந்த அனுபவம்தான் உனக்கு மிகப்பெரிய உதவி செய்த போகிறது.
என்பதை மறந்து விடாதே. துன்பத்தை சந்தித்தால் உனக்கு பொறுமைக்கான வழி கிடைத்துவிடும். அவமானத்தை நீ சந்தித்தாயானால் உறுதியாக இருப்பதற்கு வழி கிடைத்துவிடும். நீ பசியை சந்தித்தால் உணவு என்றால் அதற்கு அருமை என்ன என்று உனக்கு புரிந்துவிடும். அதே நேரத்தில் தோல்வியை சந்தித்தால் வெற்றிக்கான வழி என்பதை நீ நிச்சயமாக உனக்கு புரிந்து கொள்வாய். இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன் வாழ்க்கை சரியான பாதையில் வழி நடத்துவையானால் நிச்சயமாக உனக்கான வெற்றி முழுமையாக உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளை, இத்தனை உன்னை தேடி வருகின்ற இந்த நாளில் நீ தேடுகின்ற ஒருவர் உன் மீது உண்மையான அன்பை கொடுக்க உன்னை தேடி வருகிறார் என்றால் அது யாராக இருக்க முடியும்? ஆழமான அன்பு ஒரு நாளும் எதிர்பார்க்காத கிடைத்தால் பெற்றுக்கொள், இல்லை என்றால் விட்டுவிடு. இன்று பிறை அதிர்ஷ்டம் நிச்சயமாக தெய்வங்களுடைய அத்தனை அன்பு அருளும் உனக்கு கிடைக்கும். எந்த ஒரு செயலும் தொடங்குவதற்கு ஏற்ற நாள் கிடையாது. இந்த நாளில் அத்தனை தெய்வங்களும் உடைய அன்பு பெற்றுக்கொள். என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் நீ நல்லபடியாக வாழ வேண்டும். உனக்கு நடக்க இருக்கின்ற அத்தனையுமே உன்னை நல்ல நிலையை கொண்டு செல்ல வேண்டும். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு என்கின்ற எண்ணம் உனக்குள் வந்துவிடவே கூடாது. வாழ்க்கையை பற்றிய சலிப்பு எப்பொழுதும் உனக்கு வந்துவிடவே கூடாது. என் பிள்ளையினால் நல்லபடியாக வாழ்ந்துவிடு. தன்னை சூழ்ந்து வருகின்ற நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். எல்லோரையும் எண்ணங்களையும் இந்த வாழ்க்கை செயலாக நினைத்தோமேயானால் நம் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை சந்தோஷமும் நம்மை விட்டு காணாமல் போய்விடும் என்பதை புரிந்து கொண்டு உயிரில் வெற்றியையும் உறுதி செய். என் பிள்ளை, நீ புறப்படு. இங்கு உன்னை யாரும் ஆயிரம் உறங்கச் சொல்லவில்லை. உனக்காக ஒவ்வொரு நேரமும் அல்லது சாதிக்க வேண்டிய நேரம். என் பிள்ளை, வெற்றியின் பாதையை நோக்கி பயணித்து கொண்டே இரு. உன்னுடைய முயற்சி ஒரு நாளும் உன்னை கைவிடாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய அன்பு நிச்சயமாக ஒரு நாள் வெற்றி கொடுக்கும் என்பதை புரிந்து கொண்டு எல்லோரிடத்திலும் உண்மையாக அன்பை நீ வெளிப்படுத்து. எல்லாம் இனி உன் பின் தொடர்ந்து வரும். என் தங்க பிள்ளையே, இந்த முருக அப்பன் என்றென்றைக்கும் என் ஆசீர்வாதங்கள் உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். ஓம் கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, ஆறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி.